இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, அதுவும் மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை. திருதி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய அற்புதமான உன்னதமான நாளில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் எண்ணங்களையும் இயக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் திருதி ஆண்டவருடைய பாதத்துல சமர்ப்பிப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து இந்த நாளை தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, தென் கொரியாவின் அதிபராக இருந்தவர் கிம், இவர் 2000க்கான நோபல் பரிசு பெற்றார். இவர் திருமுழுக்கு பெறுகின்ற போது இவருடைய பெயர் தாமஸ் மூர். இந்த தாமஸ் மூர் தான் பலதரப்பட்ட துன்பமும் துயரமும் வேதனையும் இந்த ஜனாதிபதி ஆவதற்கு முன்பாக அமைதிக்காக பாடுபட்டார் என்றால் அது மிகையாகாது. நோபல் பரிசு பெற்ற இந்த தாமஸ் மூர் என்பவரை கேட்கின்ற போது அவர் கூறியதெல்லாம், இதோ அந்த கிறிஸ்துவ மேல் இருந்த விசுவாசமும் நம்பிக்கையும் அந்த கிறிஸ்துவ மதிப்பீடுகளும் படிப்பினையும் தான் என்னை இந்த அளவிற்கு நோபல் பரிசு அமைதிக்காக பெற எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக அமைந்தது என்று கூறினார். எத்தனையோ நேரங்களில் எனக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்கள், என்னை பயமுறுத்தியவர்கள், என்னை சிறையிலிட்டவர்கள், என்னை பலதரப்பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளாக்கிய நபர்களெல்லாம் தாண்டி இந்த கிறிஸ்துவின் மேல் இருந்த அந்த விசுவாசம் என்னை ஒருபோதும் சோர்வடையவில்லை, ஒருபோதும் தளர்ந்து போக விடவில்லை. அவ்வப்போது ஆலயத்திற்கு சென்று திவ்ய நற்கருணை ஏற்றுக்கொள்கின்ற போதெல்லாம் அந்த தேவன் எனக்கு ஆற்றலையும் வல்லமையும் வலிமையும் கொடுத்தார் என்று தாமஸ் மூர் அவர்கள் கூறினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் சோர்வோ தளர்வோ விரக்தியோ பிரச்சனையோ வியாதியோ கஷ்டமோ கடன் சுமையோ தொழில் ரீதியான மன ரீதியான உறவு ரீதியான உடல் ரீதியான பலதரப்பட்ட சோர்வு இருக்கின்ற போது அதையெல்லாம் நினைத்து பார்த்து மனதுக்குள் நிறுத்தி வேதனைப்படுவதை நிறுத்தி வைத்துவிட்டு, இதுவும் கடந்து போகும், இதுவும் என்னை விட்டு கடந்து போகும் என்ற நேர்மறை சிந்தனையோடு வாழ இந்த நாளில ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். இன்று ஆண்டவர் சென்று கொண்டிருக்கின்றார். இரண்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஆண்டவர் பின்னாலே செல்கின்றார்கள். ஆண்டவர் அவர்களிடம் கேட்கின்றார், நான் உங்களுக்கு பூரண சுகம் கொடுக்க முடியும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா என்று. ஆமையா, நம்புகிறோம் என்று சொன்னவுடனே அவர்களுக்கு பார்வையை ஆண்டவர் கொடுக்கின்றார். ஒரு சில நேரங்களில் கேட்ட உடனே கிடைக்கலாம், ஒரு சில நேரங்களில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், தாமதமாகலாம். எப்படி இருப்பினும் அந்த இரண்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஆண்டவரை தொடர்ந்து பின்பற்றினார்கள். இயேசுவே தாவீதின் மகனே, எங்களுக்கு மனம் இறங்கும் என்று கத்திக்கொண்டே அவர்கள் பின்தொடர்ந்தார்கள். பிரியமான சகோதர சகோதரி, தொடர் ஜெபம் என்றும் தோற்று போகாது. தொடர் வேண்டுதல் ஒருபோதும் தோல்வி அடையாது. கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதற்கு நாம் பார்வை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். விசாலமான பார்வை, குறுகிய பார்வை அல்ல, மாறாக விசாலமான பார்வை கொண்டவர்களாக வாழ வேண்டும். பார்வையுள்ளவர்கள் அத்தனை பேரும் பார்வையுள்ளவர்கள் அல்ல, பார்வையற்றவர்கள் அத்தனை பேரும் பார்வையற்றவர்களும் அல்ல. பார்வையுள்ளவர்கள் பார்வையற்றவர்களாகவும் பார்வையற்றவர்கள் பார்வை உள்ளவர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் மிகையாகாது. நிறைய நேரங்களில் கண்டும் காணாமலும் பார்த்தும் பார்க்காமலும் நாம் அலட்சியப்படுத்தி செல்வதில்லையா? பிரியமான சகோதர சகோதரிகளே, நினைத்து பார்ப்போம். அந்த ஞானக்கண்ணோடும் அந்த அறிவு திறனோடும் அந்த ஏழாம் அறிவு என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட அந்த அறிவு திறன் கொண்டவர்களாக விசாலமான பார்வை, இந்த சமூகம், இந்த சமூகத்தில் நான் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும் என்ற அந்த பரந்த விசாலமான பார்வை கொண்டவர்களாக வாழ வேண்டும். பிரியமான சகோதர சொல்லி, இன்று நாமும் நிறைய நேரங்களில் பார்வையற்ற அந்த மாற்றுத்திறனாளிகளைப் போலதான் இருக்கின்றோம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கின்றோமா? இதோ சாலையை கடக்கின்ற போது ஒரு மாற்றுத்திறன், பார்வையற்ற மாற்றுத்திறனாளி விபத்தில் சிக்கினார், ஆபத்தில் சிக்கினார் என்று கேள்விப்பட்டிருக்கின்றோமா? ஒரு போதும் இல்லை. பார்வையுள்ள நபர்கள் தான் சாலையை கடக்கின்ற போது அவசரத்துல கவனக்குறைவுல செல்போன் பேசிக்கொண்டே சென்று விபத்தும் ஆபத்தையும் விளைவிக்கின்றார்கள் என்றால் மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்ப இன்னும் நாம் ஆண்டவருக்குள் வர வேண்டும். அந்த விவேகமும் ஞானமும் அறிவுக்கண் திறக்கப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்றால் நாம் எவ்வளவு உழைக்க வேண்டும், எவ்வளவு இன்னும் ஆண்டவர் மேல் விசுவாசம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய சோர்வும் தளர்வும் விரக்தியும் பிரச்சனையும் துன்பமும் நம்முடைய கண்களை மறைத்து விடுகின்றன. அத்தனையும் தாண்டியவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி. அன்று இரண்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஆண்டவரே தாவீது மகனே என்று கத்தினார்கள், தொடர்ந்தார்கள். அவருடைய விசுவாச நம்பிக்கை ஒருபோதும் தோற்று போகவில்லை. நீ திரும்பி பார்த்து மீண்டும் நீ அவர்களிடம் கேள்வி கேட்டீர். ஆம் என்று சொல்ல அவர்களை தொட்ட தேவனே என்று நாங்களும் உம்மை தேடுகின்றோம், நாடி வந்திருக்கின்றோம். இதோ இந்த மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்கப்பா, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என்னுடைய எண்ணங்கள் இயக்கங்கள் எல்லாம் ஈடேற்றம் பெற வஞ்சியோடு விருக்கத்தோடு ஜெபிக்கின்றோம். இதோ நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு போராட்டமும் துன்பமும் இருந்தாலும் அத்தனைக்கும் மத்தியில நீர் எங்களோடு உணர்ந்து கரம் பிடித்து வழி நடத்தி கொண்டு இருக்கின்றீர் என்று விசுவாசத்தோடு வாழ எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.